Tamil சினிமாவில் முன்னணி நாயகியாக வலம் வரும் நடிகைகளில் ஒருவர் த்ரிஷா. இருபது ஆண்டுகளை கடந்தும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்கள்ல நடித்து வருகின்றார். தமிழில் விஜய், அஜித், ரஜினி, கமல் என எல்லா முன்னணி நடிகர்களுடனும் இணைந்து நடித்து விட்டார். கடந்த ஆண்டில் விஜயுடன் கோட், அதற்கு முன் லியோ என இணைந்து நடித்துள்ளார். கடைசியாக அஜித்துடன் விடாமுயற்சி படத்திலும் நடித்திருந்தார். அடுத்து இவருடைய நடிப்பில் good bad ugly, Thug Life படங்கள் வெளியாக உள்ளன. தற்போது நடிகை த்ரிஷா தன்னுடைய பேவரெட் நடிகர் யார் என்று பேசிய காணொலி ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் அவர் தான் நடிக்க வருவதற்கு முன்னதாகவே தன்னுடைய பேவரெட் ஹீரோ அஜித் தான் என கூறியுள்ளார். அடுத்ததாக தனக்கு பிடித்த ஹீரோ விக்ரம் என்றும் இவர்களை தொடர்ந்து சூர்யா மற்றும் விஜய் தன்னுடைய பேவரெட் லிஸ்டில் உள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் மற்றவர்களுடன் பார்க்கும்போது அஜித் எப்போதுமே தன்னுடைய பேவரெட் லிஸ்டில் ஒருபடி மேலே இருப்பதாக அவர் கூறினார்.